சபரிமலைக்கு வரும் எந்த பக்தரும் தரிசனம் செய்யாமல் திரும்பக்கூடாது. யாரேனும் சிரமப்படுவோர் உடனடியாக போலீசாரிடம் தகவல் தெரிவிக்கலாம். ஏடிஜிபி ஸ்ரீஜித் பதிவு. சபரிமலைக்கு செல்லும் வழியில் உடல்நிலை காரணமாக இவர்கள் தரிசனம் செய்யாமல் திரும்பிச் செல்ல பக்தர்கள் முடிவு செய்து மலை பாதையிலிருந்து கீழே இறங்கினர். இன்று அதிகாலை 3 மணி அளவில் அவர்கள் நிலைக்கல் பகுதிக்கு வந்துள்ளனர். அவர்கள் உடன் வந்த நபரை காத்திருக்கும் வேளையில் தங்கள் அனுபவித்த வேதனையை மாத்ருபூமி பத்திரிகையாளரிடம் பகிர்ந்துள்ளனர். அந்தச் செய்தி வெளியாகியதும் உடனடியாக சம்பந்தப்பட்ட பக்தர்களை மீண்டும் அழைத்து வந்து தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்ய கேரளா போலீஸ் ஏடிஜிபி ஸ்ரீஜித் உத்தரவிட்டுள்ளார். போலீஸ் வாகனத்தில் திருப்பி அழைத்து வந்து தரிசனம் செய்ய வைத்த ஏடிஜிபி ஸ்ரீஜித் பதிவு செய்து வைத்து, சபரிமலைக்கு வரும் எந்த பக்தரும் தரிசனம் செய்யாமல் திரும்பக்கூடாது. யாரேனும் சிரமப்படுவோர் உடனடியாக போலீசாரிடம் தகவல் தெரிவிக்கலாம். அவர்களுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்படும் என தெரிவித்தார்.